வணக்கம் ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயம் மற்றும் தர்மயுத்தம் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வருஷம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் இலவச மாந்திரிகம் என்ற அடிப்படையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருபத்தி ஓராம் நாள் பயிற்சி என்று. இந்த பயிற்சி முக்கியத்துவம், இது புரட்டாசி மா மாதம். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் உகந்ததான ஒரு மாதமாக இருப்பதால் நாம் என்ன பண்ணுறோம், லக்ஷ்மி நாராயணனுடைய எந்திரம் பிரயோக முறை இன்றைக்கி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மாந்திரிகம் என்றால் என்ன. மாந்திரிகத்தில் அஷ்டகர்ம பிரயோகத்தில் ஒரு மனிதனை, ஒரு ஜீவனை தன்னுடைய சுய லாபத்திற்காக எந்த ஒரு மாந்திரிகனாலையும் அல்லது சாதாரண ஆன்மீக தொண்டர்களோ இல்லை ஆன்மீக மக்களோ ஆன்மீக உறவுகளோ சாதாரண மனிதர்களோ நிச்சயமாக அஷ்டகர்ம பிரயோகத்தில் இருக்கக்கூடிய எட்டு விதமான கலைகளிலே கர்ம கர்மத்திலே மாரணத்தை துல்லியமாக தன்னுடைய சுய சுய லாபத்திற்காக எந்த ஒரு ஆன்மீகம் இந்த அஷ்டகர்ம பிரயோக மாந்திரிக கலை தெரிந்தவர்கள் தன்னுடைய சுய லாபத்திற்காக சுயநலத்திற்காக யாரையும் மாரணம் செய்ய முடியாது. கை கால் முடக்குவதற்கு முடியாது, மனநலம் பாதிக்க வைக்க முடியாது. மாறாக வறுமையை கொடுக்கலாம், தெய்வத்தை கட்டு போடுவது கூட அதிகபட்சமான போடலாம், வீணான மன உளைச்சலை தரலாம். ஆகவே மாந்திரிக அன்பர்களே, என்னுடைய சிஷ்யமார்களாக இருந்து இன்று இல்லாமல் போன குருமார்களுக்கும் இன்றும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதீத நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிஷ்யமார்களுக்கும் நான் மீண்டும் தொடங்குகிற இந்த பாடத்திலே நீங்கள் அனைவருமே இதை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் உங்களை சந்தித்தது ஒரு கட்டத்திலே இறைவனால் உந்தப்பட்டது. என்னிடம் இருந்து பிரிந்தவர்கள், காலத்தின் கட்டாயமாக இறைவனுடைய தீர்ப்பால் பிரித்து வைக்கப்பட்டவர்கள். மீண்டும் சேர்வதற்கான அதீதமான சந்தர்ப்பத்தையும் அதே இறைவன் கொடுப்பான். ஏன்னா ஒரு மாணவனுக்கு நேரங்காலத்தை செலவழித்து தன்னுடைய உடல் நலத்தை கூட கருதாமல் எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் வகுப்பெடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதே போல அஷ்டகர்மங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்த பின்புதான் தீட்சை கொடுக்க வேண்டும் என்பது விதி. எடுத்த உடனே கண்டவனே கூப்பிட்டு கண்டதையும் நம்ம தீட்சை கொடுக்கறது இல்லை. அஷ்டகர்ம பிரயோகங்கள் எட்டு விதமான கலைகளையும் கர்மத்தையும் தெரிந்து கொள்ள எவ்வளவு நாளாகும்? குலதெய்வம், குரு, விநாயகர், பிரபஞ்சம், அனைத்து சர்வ தெய்வ தேவாதிகள், சக்கரங்கள் ஏழு, இதையெல்லாம் அறிந்து பிரபஞ்சத்தோடு அவனுடைய நாசி இரண்டரை கலந்து செயல்படும் போது மட்டும்தான் அவனுக்கு தீட்சை கொடுக்கப்பட வேண்டும். அதற்காக காத்து கொண்டிருந்தேன். கால சந்தர்ப்ப சூழ்நிலை சிலவாறு சிலவாறு போய்விட்டது. அதற்காக இங்கே வருத்தப்படுவது நான் அல்ல. ஆகவே தனிப்பட்ட முறையிலும் எந்த ஒரு மாந்திரிகனாலையும் தன்னுடைய சுயலாபத்திற்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னை சார்ந்தவர்களுக்கோ தன்னை எதிரியாக பாவிக்கிறவர்களுக்கோ மாரணத்தை செய்ய முடியாது, வேறு மனநலத்தை உண்டாக்க முடியாது, வேறு விதமான கர்மத்தை செய்ய முடியாது, கை கால் முடக்க முடியாது. தெய்வத்தை கட்டுப்படுவது ஒரு எண்பது சதவீதத்திற்கு சாத்தியமாகாது. அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் பண்ண முடியும். ஆகவே இன்றைய பாடத்தை நாம் கவனிப்போம். அனைத்து ம என்னுடைய சிஷ்யமார்களையும் சிஷ்யனாய் நான் தேர்ந்தெடுத்த அனைத்து குருமார்களையும் மீண்டும் உங்களை வரவழைக்கிறேன். வாங்க பாடத்துக்கு. இப்போ லட்சுமி நாராயண எந்திரம். இந்த லட்சுமி நாராயண எந்திரத்திற்கு நம்ம வரைஞ்சதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், பார்த்துக்கணும். ஆகாய வட்டம், அதில் எட்டு விதமான கோணங்கள், எட்டு திசை இருக்கிறது இல்லையா? அந்த வெளிவட்ட அரங்கிலே ஸ்ரீ என்று சுத்திலும் எழுதி கொள்ள வேண்டும். நடு மையத்திலே இந்த மாதிரி போட்டுக்கணும். ஓங்காரம், கீழே வசி என்று போடவும். இடது பக்கம் ஸ்ரீ, நடுவிலே இம், வலது பக்கமும் இம். இந்த இம் நடுவில் உள்ள இம் மேலே உள்ளதை குறிக்கும் ஓம். சரி, அப்போது இங்கே இருக்கக்கூடிய ஓம் கம்முன்னு எழுதுறாதீங்க. ஓம் நமோ நாராயணாய இதான் ஓம் நமோ நாமரா நாராயணாய. கீழேயும் வசி மேலேயும் வசி வசி. கீழே இந்த இடத்துல நம்ம மா போட்டையும் போட்டுக்கோங்க. ஓம் ஓம் நமோ லட்சுமி நாராயணாய நமக. இலவச மாந்திரிக பயிற்சி பார்த்துக்குங்க. பால் முனீஸ்வரனுடைய அருளாசியுடன் மீண்டும் என்னுடைய பயிற்சி துவக்கமாகிறது. அப்போது பாருங்க, லட்சுமி நாராயண யந்திரம். ஓம் நமோ நாரா லட்சுமி. பார்த்துங்க, எந்திர மந்திரத்தை பாருங்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் நமோ லட்சுமி நாராயணாய நமக. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். நாராயண காயத்ரி மந்திரம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ நாராயண பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே யாத் நஹே வாசுதேவாய. இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதி பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்வில் வளம் பெற பால்முனி சித்தனாகிய நான் அன்புடன் அழைக்கிறேன். அனைத்து சிஷியர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தவறு ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது. மக்களுக்கு புரிந்து கொள்வதற்காக என்னுடைய ஆன்மீக அன்பரிடத்திலே இருந்து வாங்கி வைத்த நூலை உங்களுக்கு அளித்ததன் பேரிலே இவன் ஒரு தவறானவன் என்று புறந்தள்ளி சென்று விட்டீர்கள். அதற்காக நான் கற்ற கலையும் நான் எடுத்த சித்தியும் இறைவன் என்னோடு தொடர்பு கொண்டிருப்பது இல்லை என்று ஆகாது. என் அருமை சகோதரர் என்னுடைய சிஷ்யமார் ஒருவர் கேட்டார், பேர் தெரியாத பெருமாள் சாமி என்று. அவர் நீடூழி வாழ்க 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 என்றோ எந்த எப்பொழுதோ ஏதோ ஒரு தருணத்திலே என்னுடைய பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று என்னையும் குருவாய் ஏற்று பின்பு காலத்தின் சூழ்நிலையால் எதையோ வாரிக்கொள்வதற்காக எங்கோ சரணாகதி அடைந்த என் அன்பு மாணவன். பேர் சொன்னால் மனசு கஷ்டமாயிடும். அதனால் பேர் தெரியாத பெருமாள் நான் இல்லை என்பதையும் பேர் தெரியாதபடி வாழப்போகிறார் என்பதையும் இந்த பிரபஞ்சம் உணர்த்தும்.
தேவைப்படுமானேன் அவருடைய பதிவை நான் உங்களுக்கு ஒரு காலத்திலே நான் கொடுப்பேன். அவர் நீண்ட ஆயுளுடன் ஆன்மீகத்திலே மிகப்பெரிய ஒரு சித்தி பெற வேண்டும் என்று எப்பொழுதும் நான் வாழ்த்துவேன். ஆனால் அவர் கன நேரத்திலே என்னிடத்தில் பேசிய ஒரு வார்த்தை பேர் பெரு தெரியாத பெருமாள் சாமி. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர் அல்லவா? குரு என்றால் என்ன, குரு எப்படிப்பட்ட ரூபத்திலே இறைவன் மாறி மாறி வருவான் என்பதை அறியாதவர். சரி, அது போட்டோம். அப்போது இந்த புரட்டாசி இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளிலே இன்னொரு விஷயம் என்னுடைய அன்பு மாணவர்களுக்கு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதத்திலே அம்பாள் லட்சுமியை வணங்க வேண்டும். காலை மாலையிலே அவருடைய நாமத்தை கூறி தூபதீபம் காட்டி முன்வாசல் பின்வாசல் திறந்து வைத்து அம்பாளை காலை மாலை வரவேற்க வேண்டும். நிச்சயமாக அவர்கள் மிகுந்த பலனை அடைவார்கள். அதற்காகத்தான் இன்று லட்சுமி நாராயணனுடைய எந்திரத்தை நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். என்னுடைய பழைய மாணவர்களும் புதிய மாணவர்களும் இன்றும் என்னோடு நிலையாய் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் இந்த புரட்டாசி மாதத்திலே எம்பெருமானாகிய பெருமாளுடைய ஆசீர்வாதமும் லட்சுமி ஆசீர்வாதமும் முழுசாய் கிடைந்து என்னை விட அதீதமான பேரும் புகழும் பெற வேண்டும். குறிப்பாக பதினோரு மாணவர்கள் என்னிடத்திலே இருந்து ஆவேசமாக அகோரியாய் மாறிப்போன சிஷ்யமார்களுக்கும் சேர்த்துதான் இந்த பதிவு. அவர்களும் நீண்ட ஆசியோடு நலமுடன் வாழ வேண்டும்.
டிரைவருக்குலாம் சம்பளம் கொடுத்துட்டு இங்க வர முடியாதுங்க.
ஆகவே தயவுசெய்து பால்முனி சித்தனாகிய நான் இந்த பயிற்சி மூலயமாக உங்களை சந்தித்து மீண்டும் தொடர்ந்து உங்களுக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் அற்புதமான எந்திர மந்திர சூட்சமங்களை நான் வழங்குவேன். என் மனதிலே இருக்கக்கூடிய ஆதங்கங்களை நான் தெரிவித்து விட்டேன். ஆகையினால் மீண்டும் சொல்கிறேன், அகோரம் அகோரி என்ற சூழலில் வாழ்வது இறைவனுடைய சித்தம், இறைவன் அருளிய பெரிய ஒரு கொடை. ஒரு அகோரியாய் வாழ்வதென்றால் இறைவன் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு கொடை. இந்த பிறப்பிலே அப்பேற்பட்ட புண்ணியம் செய்தவர்களெல்லாம் அகோரியாக வாழ்கிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர்களெல்லாம் நீண்ட ஆயுளுடன் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆனால் அவர்களே கூட தன்னுடைய சுயநலத்திற்காக, சுயநலம் என்றால் தன்னை எதிரியாக பாவிக்கிறவனை பழி வாங்குவதற்காக மாரணமோ கை கால் முடக்கமோ வேறு எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது என்பதை மீண்டும் அறிவித்து நாளைய பயிற்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம.